நன்கு பால் கொடுக்கக்கூடிய பசுக்களை காட்டிற்கு அழைத்துச் சென்று அவற்றை மேயவிட்டு நாங்கள் அனைவரும் உண்போம். சாஸ்திர ஞானமோ தர்ம ஞானமோ எழுத்தறிவோ எண்ணறிவோ எதுவும் ஒன்றும் இல்லாத ஆயர் குலத்தவர்கள் நாங்கள். நாங்களாக செய்த புண்ணியம் எதுவும் இல்லை என்றாலும் கூட நீ வந்து எங்கள் குலத்தில் பிறந்ததற்கான புண்ணியத்தை பெற்றிருக்கின்றோம். இப்படிப்பட்ட எங்களுக்கு குறைவொன்றும் இல்லாத கோவிந்தனே, நீயே அருள் செய்ய வேண்டும். நீ நினைத்தாலும் நான் நினைத்தாலும் அழிக்க முடியாத நித்தியமான சம்பந்தம் பகவானுக்கும் இந்த ஜீவாத்மாவிற்கும் இருக்கின்றது. படிப்பறிவு இல்லாத சின்ன குழந்தைகள் நாங்கள். உன்னிடம் அதிக அன்பு கொண்டவர்களாக இருப்பதனால் எங்களுள் ஒருவனாக மாடு மேய்க்கும் கோவிந்தனை, எளியவனை, உலகத்திற்கெல்லாம் நாதன், தலைவன், நாராயணன் என்ற சிறு பெயரால் தெரியாமல் அழைத்து விட்டோம். கோபித்துக் கொள்ளாதே, எங்களை மன்னித்து அருள வேண்டும். நீயே உன் கருணையால் எங்களுக்கு பறை என்ற கைங்கரியத்தை தந்தருள வேண்டும்.
பறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை, பிறவி பெருந்தனை, புண்ணியம் யாமுடையோம். குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறு பேரழைத்தனமும் சீறியருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய்.